Hi, welcome to Vims Cooking சேனல்லேருந்து உங்கள் விமலா சக்திவேல் பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம காய்கறியில் கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் 2 கரண்டி, கடுகு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, வரமிளகாய் ஒரு 3, கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது பட்டை சோம்பு அரைச்சி வச்சதுங்க, ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்குங்க. மல்லித்தூள் 3 ஸ்பூன், சிக்கன் பொடி 2 ஸ்பூன், கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
தக்காளி 2 தக்காளி.
அவரைக்காய் ஒரு 4, கேரட் 2, அப்புறம் கத்திரிக்காய் 1 2, உருளைக்கிழங்கு 1 அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், வரமிளகா, கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நல்லா வணங்கிடுச்சு. நம்ம அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் தக்காளி வேகும். எப்போ சமைச்சாலும் நீங்கள் தக்காளி வணக்கிறப்ப கொஞ்சமாக ஸ்பூனில் உப்பு போட்டுக்குங்க, ஏன்னா தக்காளி சீக்கிரம் வணங்கும். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. வந்து அவரைக்காய் காய் ஒவ்வொரு காயாக சேர்த்திக்கலாம். பீன்ஸு, கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, நல்லா வணக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா வணங்கணும். இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கிட்டோம்னா நல்லா காயில் ஏறிக்கும் உப்பு. அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் வணக்கிக்கோங்க. நல்லா சுண்டி வர அளவுக்கு, ஓரளவுக்கு காயே வெந்துடணும். இந்த அளவுக்கு வணக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. நம்ம இதுக்கு மேலே மிளகாடியெல்லாம் போடலாம். மஞ்சத்தூள் போடலாம், மல்லித்தூள், பட்டை சோம்பு, சிக்கன் பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம மிளகாடியெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சுண்டி வர அளவுக்கு வெந்துருச்சு. நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சுங்க. நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கிரேவி மாதிரியே காய்கறியிலே ஒரு கிரேவி செஞ்சாச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. இது செஞ்சு பாருங்கள் வீட்டில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.